நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்களோட கடைசி நாள் காலையில் லைவ் வீடியோ எல்லாம் போட்டோம். அதுக்கு பிறகு நாங்கள் லைப்ரரிக்கு சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களோட அறையில் இருக்கிற இப்போ இருக்கிற லைப்ரரி, மியூசியம், புராக் இந்த பள்ளிவாசல்களை லொஹர் தொழுகைக்காக பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து முயற்சித்த நேரத்தில் இஸ்ரேலிய இராணுவம் எங்களை அனுமதிக்கலை. அப்போ இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கிறேன்னு சொல்லியும் கூட அவங்க எந்த விதமான இதுவும் இல்லை, go home, today no pray, go home, இதுதான் அவங்க தந்த ஆன்சர். அதுக்கு பிறகு நாங்கள் இன்னொரு என்ட்ரன்ஸ் ஊடாக போனோம். அதுதான் நார்மல் வழி. ஒரு என்ட்ரன்ஸில் ரிஃப்யூஸ் ஆகினால் இன்னொரு என்ட்ரன்ஸுக்கு ஊடாக போகணும். அதுலேயும் அதே மாதிரி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் மூணாவது என்ட்ரன்ஸுக்கு போனோம் நாங்கள். மூணாவதுலேயும் இது மாதிரி நோ கோம். அப்போ நான் ரீசன் கேட்டேன், சொல்கிறது விளங்குற இல்லையான்னு கேட்டார். அப்போ எனக்கு தெரியும், நான் ஏற்கனவே அறிஞ்சு வச்சுருந்தேன், இவங்களோட ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நாங்கள் தொலை போகிறதாக இருந்தாலும் இவங்களோட அனுமதி இல்லாமல் போகலாதன்ற நிலைமைக்குத்தான் ஒடுக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. உலக முஸ்லிம்கள் மௌனித்து கைகட்டி பார்க்கின்ற ஒரு நிலைமை உண்மையிலேயே கவலையாக இருக்கிறது. ஏன் தொழுவதற்கு கூட இவர்களோடு பேசி அனுமதி எடுத்துக்கொள்ள முடியாதா என்ற ஒரு கொதிப்பு எனக்குள் வருகிறது. என்னை போன்ற பலருக்கும் வரும். இருந்தாலும் நாங்கள் பொறுமையாக அவர்களோடு கையாண்டு கொண்டு நாங்கள் திரும்பி செல்ல வேண்டும். பொறுமையாக நாங்கள் கையாண்டு நாங்கள் வெளியே வந்து விட்டோம். எங்களுக்கு தெரியும், அவர்களோடு முரண்பட்டு கொண்டால் அரெஸ்ட் பண்ணி அவர்கள் சிறையில் அடைப்பார்கள். அதுதான் அவர்களுடைய தீர்வு. தேவையில்லாத விடயங்களை எல்லாம் சொல்லி அப்படி செய்வார்கள். இருந்தாலும் உண்மையில் முஸ்லிம் உலகை பற்றி மிக கவலையான ஒரு உருக்கம் ஒன்று என் மனதிலே ஏற்பட்டது. தொழுகைக்காக செல்லுகின்ற நேரத்தில் கூட இப்படி தடுத்து செல்ல வேண்டாம், ஒரு அரகண்ட், அதாவது சொல்லுவோமே அகங்கார தொனியிலே இப்படி சொல்லி அனுப்பினார்கள். அதில் பெண் இராணுவத்தினரும் இருக்கிறார்கள். என்ன செய்ய, அல்லாஹுவின் விதி அப்படி. இது போன்ற இன்னொரு காட்சியை நாங்கள் நேற்று சுபகு தொழுகையிலே கண்டோம். ஒரு பெண்மணி, முஸ்லிம் பெண்மணியை அப்படியே தலையிலே வைத்து இங்கே சாத்தி தலையை அடித்தார்கள். சுவரிலே பூட்ஸ்களால் 3 பேர் சேர்ந்து அடித்து கொண்டிருந்தார்கள். அந்த காட்சியை நாங்கள் எங்களுடைய கண்களால் பார்த்தோம். வீடியோகள் எடுக்க முடியாது, அது பெரிய பிரச்சனையாக மாறும் என்பதனால். ஆனால் கண்ணால் கண்ட சாட்சியத்தை இந்த அக்ஸாவின் ஏரியாவிலிருந்து நான் உங்களோடு பகிர்கின்றேன். மிகவும் மனவேதனையோடும் இது எங்களுக்கும் ஏற்பட்டது. அந்த வேதனையை உங்களோடும் பகிர்ந்து கொண்டும் முஸ்லிம் உம்மத் உண்மையில் ஒரு சருகுகளாக இருக்கின்ற நிலைமையை இப்பொழுது நாங்கள் நேரடியாக பார்க்கின்றோம். இறைவன் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு விடிவு தர வேண்டும். மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்கள் வசம் வந்து எல்லோரும் நிம்மதியாக இந்த நாட்டிலே விடுதலை பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மீண்டும் உங்களை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.